Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் நான் சொல்கிறது தான், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்ம உருளைக்கிழங்கு வந்து பொரிச்சிட்டு தான் இந்த மசாலா செய்ய போகிறோம். முக்கால் கிலோ உருளைக்கிழங்கை வாங்கி நல்லா தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி ஒரு பத்து நிமிஷம் உப்பு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருளைக்கிழங்க எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா கருகிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும், மசாலாவும் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனோன்னே ஒரு எண்பது சதவீதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு எடுத்துடலாம். இது ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்துகிட்டு மீதி உள்ள பேட்செல்லாம் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த பேட்சும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அடுத்த பேட்சை சேர்த்துட்டு நம்ம அந்த ஃப்ரை பண்ணுறதுக்குள்ளாரே ஒரு மசாலா ஒன்று இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து பதினஞ்சு பல் சின்ன பல்லான பூண்டு சேர்த்துருக்கேன். பெரிய பல்லாக இருந்தால் எட்டுலேருந்து பத்து வரைக்கும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் காரமானது தான். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரெண்டு மூணு சுற்று சுற்றுனாவே இந்த அளவுக்கு வந்துடும் உங்களுக்கு. இப்போ உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ பெரிய இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். நம்ம ஏற்கனவே பொரிச்ச எண்ணெயே கொஞ்சம் மீதி இருந்துச்சு, அந்த எண்ணெயே ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துருக்கேன். எண்ணெயும் நல்லா சூடானோன்னே ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு இதுவும் நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை மிளகா வெள்ளை பூண்டெல்லாம் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நான்ஸ்டிக்கில் பண்ணால் அந்த மாதிரி அடி பிடிக்காது. அதனால் தொடர்ந்து கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டோன்னா நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மசாலாலாம் நான் உருளைக்கிழங்குல நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க.
பொதுவாக நம்ம உருளைக்கிழங்கு செஞ்சாவே எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கை பொரிச்சிட்டு செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக சேர்த்துருக்கேன், ஒன்றே கால் டீஸ்பூன் நார்மல் மிளகாய்த்தூள் அதையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு. உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து மசாலாலாம் நல்லா கோட்டாயிருக்கு. முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தியை கையில் வச்சு நல்லா கசச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தி இல்லைன்னா கவலைப்படாதீங்க. ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கணும் கொத்தமல்லியை தூவி ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், புளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம், கேரட் சாதம், தேங்காய் சாதம், அப்பப்பப்பா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட் காம்பினேஷன். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.